உங்க பேர்?
தியானேஷ்.
என்ன படிக்கிறீங்க?
First standard.
First standard படிக்கிறீங்களா? நீங்க வளர்ந்து என்ன ஆக போறீங்க?
போலீஸ்.
போலீஸ் ஆக போறீங்களா? போலீஸ்னா பிடிக்குமா உங்களுக்கு? சரி ஓகே. உங்களுக்கு உங்க மம்மி பிடிக்குமா, டாடி பிடிக்குமா?
டாடி.
சரி, டாடிக்காக பாட்டு பாடுறீங்களா?
பாட்டு தெரியாது.
சரி, ரைம் சொல்லுங்க.
ரைட் தெரியாது.
அப்போ ஜனவரி பிப்ரவரி சொல்லுங்க.
January, February, March, April, May, June, August, September, October, November, December.
Chithirai Vaikasi சொல்லுங்க.
Chithirai, Vaikasi, Aani, Avani, Pottasi, Aippasi, Karthigai, Mai, Panguni.
அவ்வளோதானா? அதுக்கு மேலே தெரியாதா? சரி ஓகே. ஒரே ஒரு பாட்டு பாடுறீங்களா?
தெரியாது பாட்டு.
பாட்டு தெரியாதா? சரி, உங்களுக்கு உங்க மம்மி செய்யற சாப்பாட்டுல எது ரொம்ப பிடிக்கும்?
லெமன் சாதம். லெமன் சாதம்.
எது பிடிக்காது?
கீரை சாதம்.
சரி ஓகே, பாய்.